ஆட்சியில் பங்கு கொடுப்பதற்கு நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல என எடப்பாடி பழனிசாமி பேசியது குறித்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பதிலடி கொடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கின்ற பிரச்சார பயணத்தை தமிழகம் முழுவதும் மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு தொகுதிகளிலும் மக்களை சந்தித்து உரையாடி கொண்டிருக்கிறார். அவ்வாறு மக்களிடையே பேசிய எடப்பாடி பழனிசாமி, நாங்கள் யாருடன் வேண்டுமானாலும் கூட்டணி வைப்போம், அது எங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து திமுகவுக்கு மிகப்பெரிய பயம் வந்துவிட்டது. அதிமுக வெற்றி பெற்றால் பாஜகவுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்பார்களா என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியிருக்கிறார். ஆட்சியில் பங்கு கொடுப்பதற்கு நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல. அதிமுக பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று தனிப்பெரும் ஆட்சி அமைக்கும். எங்களுக்கு கூட்டணி வேண்டுமென்றால் வேண்டும், வேண்டாம் என்றால் வேண்டாம். நாங்கள் எதை பற்றியும் கவலைப்படவே இல்லை. உங்களைப் போல வாரிசுகளுக்காக ஆட்சிக்கு வர நாங்கள் துடிக்கவில்லை என்று பேசியிருந்தார். ஒரு பக்கம் கூட்டணி ஆட்சி அமையும் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியிருக்கும் நிலையில், எங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றுதான் அமித்ஷா சொன்னாரே தவிர கூட்டணி ஆட்சி அமையும் என்று ஒருபோதும் சொல்லவில்லை என எடப்பாடி பழனிசாமி விளக்கமும் கொடுத்திருந்தார். தொடர்ந்து மீண்டும் அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் என திட்டவட்டமாக கூறியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் மீண்டும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனிடையே இது குறித்து விளக்கம் கொடுத்துள்ள பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், எடப்பாடி பழனிசாமியின் பேச்சில் எந்த உள்நோக்கமும் இருக்கவில்லை. நீங்கள் கட்சியை அடகு வைத்துவிட்டு போய்விடுவீர்கள் என்று திமுகவினர் கேட்கிறார்கள். அதிமுகவை பாஜக கபலீகரம் செய்துவிடும் என்று பேசியதற்கு அவர் பதில் கொடுத்துள்ளார். இதில் உள்ள அர்த்தம் எதுவும் கிடையாது. நான் காலையிலேயே எடப்பாடி பழனிசாமியிடம் பேசினேன். எங்களின் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்று அவர் கூறியுள்ளது மீண்டும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.